வணக்கம். சேலம் மாவட்டம் கொண்டாலம்பட்டி பகுதியை சேர்ந்தவர் தான் மகேஸ்வரன். இவர் சிவதாபுரம் பகுதியில் இருக்கக்கூடிய டாஸ்மாக் மதுபான கடையில் மேற்பார்வையாளராக பணியாற்றி வராரு. இவருக்கு வயது 54. நேற்றிரவு வேலையெல்லாம் முடிச்சுட்டு கடையெல்லாம் மூடிட்டு மகேஸ்வரனும் அந்த டாஸ்மாக் கடையில் விற்பனையாளராக வேலை செய்யக்கூடிய குழந்தைவேலு வயது 56 ஆகிய ரெண்டு பேருமே இருசக்கர வாகனத்தில் வீட்டுக்கு போயிட்டு இருந்திருக்காங்க. அப்போது அவர்கள் மீது திடீரென அந்த சாலையில் வழியாக வந்த ஒரு கார் வேகமாக மோதியிருக்கு. இதில் ரெண்டு பேருமே பலத்த காயமடைந்திருக்காங்க. ரெண்டு பேருக்குமே 50 வயதுக்கு மேலானதால் கார் மோதிய வேகத்தில் வந்து காயமடைந்த ரெண்டு பேருமே வலி தாங்க முடியாமல் மயக்கமடைஞ்சிட்டாங்க. அப்போ அந்த கார் மோதிர வேகத்தை பார்த்த அந்த பகுதியில் இருந்த பொதுமக்கள் எல்லாமே இவங்க ரெண்டு பேரை காப்பாற்றுறதுக்கு ஓடி வந்திருக்காங்க. அப்போ இவங்க ரெண்டு பேருமே வந்து வலியால் துடிச்சு கொஞ்ச நேரத்திலேயே மயக்கமடைந்ததால் ஐயோ என்னாச்சு, இந்த ரெண்டு பெரியவர்களுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே, அவர்கள இறந்து போயிட்டாங்களோ அப்படின்னு சொல்லி பயந்து போன அந்த பொதுமக்கள் உடனடியாக ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. உடனடியாக ஆம்புலன்ஸ் மீட்பு பணிக்காக 108 ஆம்புலன்ஸ் மருத்துவ ஊழியர்களான ஆதிசேஷனும் ஓட்டுநரான ஆதிசேஷனும் மாசி நாயகன் பட்டியை சேர்ந்த மருத்துவ உதவியாளரான நடேசனும் அங்கு வந்திருக்காங்க. அங்கே ரெண்டு பேருடைய நிலைமையும் பார்த்துருக்காங்க. கார் மோதியத்தில் ரெண்டு பேருமே மயங்கி கிடந்திருக்காங்க. அவங்க செத்துட்டாங்களா உயிரோடு இருக்காங்களா பார்க்கும்போது அவங்க மயக்கத்தில் தான் இருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு அங்கேயே வந்து அவங்களுக்கு முதலுதவி சிகிச்சையும் கொடுத்துருக்காங்க. அதன் பிறகு இவங்களை உடனடியாக ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போனோம், கொஞ்சம் உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அங்கிருந்து நபர்களோட உதவியோடு அந்த ரெண்டு பேரையுமே வந்து ஆம்புலன்ஸில் ஏற்றிருக்காங்க. அப்போது அவங்களுடைய இருசக்கர வாகனத்திலிருந்து ஒரு பை கீழே விழுந்துருச்சு. அந்த பையை எடுத்து பார்க்கும்போது அந்த பையில் கட்டுக்கட்டாக பணமும் இருந்திருக்கு. இது இவங்களோட பை தானே அப்படின்னு கேட்கும்போது ஆமாம் இந்த இவங்களோட பை தான் அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு சொல்லிட்டு அந்த பையையும் சேர்த்தே வந்து அந்த ஆம்புலன்ஸில் கொண்டு வந்திருக்காங்க ஆஸ்பத்திரிக்கு. சேலம் அரசு மருத்துவமனைக்கு வந்த பிறகு அந்த காயமடைந்த இருவரையுமே வந்து சிகிச்சைக்காக அனுமதிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பையை திறந்து அதில் எவ்வளோ பணம் இருக்குது அப்படின்னு சொல்லி எண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து 5,62,000 ரூபாய் பணம் இருந்திருக்கு. சரி, மயக்கத்தில் இருக்கிறாங்க இவங்க வந்து எந்திரிச்ச பிறகு என்ன ஏதுன்னு கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆனால் அவங்க மயக்கத்தில் இருந்ததால் அந்த பையிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு செல்ஃபோனும் இருந்திருக்கு. அந்த செல்ஃபோன் வந்து ரிங் அடிச்சிருக்கு. அப்போது இந்த ஆம்புலன்ஸ் ஊழியர்கள் தான் அந்த ஃபோனை வந்து எடுத்து பேசியிருக்காங்க. பேசும்போது இந்த மாதிரி பைக்கில் வந்தவங்க மேலே கார் மோதிருச்சுமா, அவங்களால நாங்கள் வந்து ஆம்புலன்ஸ் ஊழியர்கள் தான் பேசுகிறோம், அவங்கள நாங்கள் வந்து மருத்துவமனையில் கொண்டு வந்து சேர்த்துட்டோம், பயப்படுற மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அது மாதிரி அவங்க வந்து அவங்க பையில் கிட்டத்தட்ட 5 லட்ச ரூபா பணம் இருக்குது, நீங்கள் உடனே வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதிசேஷனை ஓட்டுநரான ஆதிசேஷனும் அந்த மருத்துவ உதவியாளரான நடேசனும் அவருடைய உறவுக்காரங்க கிட்ட சொல்லியிருக்காங்க. உடனடியாக ஐயோ என்னாச்சு, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி பதறி அடிச்சுக்கிட்டு அவங்களும் மருத்துவமனைக்கு வந்திருக்காங்க. அவங்க மருத்துவமனைக்கு வந்த பிறகு மருத்துவர்களுடைய முன்னிலையிலேயே அந்த டாஸ்மாக் கடையுடைய மேற்பார்வையாளரான மகுடேசனுடைய உறவினர்கள்கிட்ட அவர் வச்சிருந்த 5,62,200 ரூபாய் பணத்தை வந்து பத்திரமாக ஒப்படைச்சிருக்காங்க. பொறுப்புடனும் நேர்மையாக கடமையாற்றிய ஆம்புலன்ஸ் ஊழியருக்கு காவல்துறையினரும் மற்றும் அரசு மருத்துவமனையை சேர்ந்த மருத்துவர்களும் அவருடைய பாதிக்கப்பட்ட அவருடைய உறவினர்களும் தங்களுடைய பாராட்டுகளை தெரிவிச்சுட்டு வராங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் உங்களுடைய பாராட்டுகளை தெரிவிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய பாராட்டுகளை தெரிவிங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.